ஸ்ரீகுருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமில்லை அப்படிங்கிறது பழமொழி. ஷண்மதத்தில் சுப்பிரமணியரையும் உபாசிக்க சொல்லி பகவத்பாதால், சங்கர பகவத்பாதால் சொல்லியிருக்கார். அதில் சுப்பிரமணியருக்கு உயர்வான ஸ்தானத்தை கொடுத்துருக்கார் பகவத்பாதாலும் ஆதிசங்கர பகவத்பாதாலும். சுப்பிரமணியருங்கிறவர் சகல சத்ருக்களையும் அழிக்கக்கூடியவர், அத்தனை வியாதியையும் போக்கடிக்கக்கூடியவர். என்ன சாட்சாத் பரமேஸ்வரனுடைய புத்திரராக சர்வேஸ்வரி ஜெகன்மாதாவான பார்வதியினுடைய குமாரராக அவதாரம் பண்ணுறார் சுப்பிரமணிய சுவாமி. முருகன் அப்படின்னு ரொம்ப அழகாக நம்ம தமிழை கூப்பிட்றோம். அழகுன்னே அர்த்தம் முருகங்கிற சொல்லுக்கு. பேர்பட்ட சுப்பிரமணிய சுவாமி தெய்வீக சக்தி, அதுக்கு தான் பிரம்மண்யம்னு பேர். அந்த ஸ்வரூபமாகவே இருக்கக்கூடிய தெய்வம், அதனால் அவருக்கு சுப்பிரமணியர் அப்படின்னு பேர். அவரை பிரார்த்தனை பண்ணினா சகல வியாதியும் நீங்கிவிடும். சத்ருக்கள், பிசாசு, இன்னும் அந்த ஆபிச்சாரம், செய்வினை பண்ணுறது, பேய், பைத்தியம், தீராத நோய், இந்த மாதிரி எல்லாமே நீங்கிடும் சுப்பிரமணியரை ஒருவன் பிரார்த்தனை பண்ணினான்னா. குழந்தை பேர் கண்டிப்பாக ஏற்படும், குழந்தை செல்வம். இப்பேற்பட்ட சுப்பிரமணிய சுவாமிக்கு நமது மதுரை மாநகரத்தில் வர June 22ஆம் தேதி முருகர் மாநாடு அப்படின்னு ஏற்பாடு பண்ணி, ரொம்ப விமர்சையாக ஏற்பாடு பண்ணி அதை நடத்தணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணி ஏற்பாடு ஆயின்ட்டுருக்கு. 5 லட்சம் பேர் வருவா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுன்னு சொல்கிறா. நாம் எல்லாரும் ஆஸ்திகாலாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நம் அந்த முருகர் மாநாட்டில் ஈடுபடணும். முடிஞ்சவா நேர போய் கலந்துக்கணும். இப்படி நேர போய் கலந்துக்கிறதுக்கு அவகாசம் இல்லாதவா அதை பிரச்சாரம் பண்ணணும், எல்லாருக்கும் இதை தெரிவிக்கணும். இதனுடைய ஒரு முக்கியத்துவம் ரொம்ப பெருசு. ஏன் அப்படின்னா, நாம் தனியாக வழிபாடு செய்வதற்கும் பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் கூட்டமாக சேர்ந்து சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் வித்தியாசம் உண்டு. எப்போ ஒரு கூட்டமாக சேர்ந்து இறைவனை நாம் பிரார்த்திக்கிறோமோ, பகவத் சந்நிதியில் கூட்டமாக சேர்ந்து நாம் பாடல்களை பாடுவது, இந்த மாதிரி ஜபம் பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணுறதுக்கெல்லாம் அது சக்தி அதிகம், ரொம்ப சக்தி அதிகம். இத்தனை லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து இந்த முருகர் மாநாட்டில் கலந்துண்டு, இந்த June 22ஆம் தேதி அப்படி கலந்துண்டு எல்லாரும் சேர்ந்து முருகனை பற்றி பேசுறது, முருகனுடைய நாமாக்களை சொல்கிறது, ஹரோஹரா ஹரோஹரான்னு கத்துறது, முருகனுடைய நாமாக்களை சொல்கிறது இது ரொம்ப தேசத்துக்கு நன்மையை ஏற்படுத்தும், கெட்ட சக்திகள்லாம் அழிக்கும். ஏன்னா இப்போ அது ரொம்ப தேவை. சுப்பிரமணியனுக்கு தான் சேனாபதி, அவர் தான் சேனாபதினு பேர். சுப்பிரமணியருக்கு தான் எல்லா சைன்யத்துக்கும் அவர் தான் அதிபதி. நமது தேசத்துக்கு பாதுகாப்பு இப்போ ரொம்ப தேவையாக இருக்குது. காஷ்மீரில் அந்நிய தேசத்து தீவிரவாதிகள்லாம் ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தினா, இதே மாதிரி இப்போ சமீபத்தில் இந்த ஏரோப்ளேன் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ரொம்ப எத்தனையோ ஒரு அபாயங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த சமயத்தில் சுப்பிரமணியர் உபாசிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை ரொம்ப பெரிய ஸ்தானத்தில், பொலிட்டிக்ஸில் பெரிய ஒரு ஸ்தானங்களில் இருக்கிறவாளுக்கு சுவாமி தான் அவளுடைய புத்தியில் போய் இந்த எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கா. அதனால் நாம் எல்லாரும் இதில் ஈடுபடணும். நேராக போயோ அல்லது அதை தரிசித்தோ அனைவருக்கும் பிரச்சாரம் செய்து நாமும் சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஹரோஹரா அப்படின்னாலே ஹரஹரா அப்படிங்கிற சொல் தான் ஹரோஹரான்னு ஆயிருக்கு, மருவி இருக்குது. ஹரா அப்படின்னா பரமேஸ்வரனுக்கு பேர், அவருடைய புத்திரர் தானே சுப்பிரமணிய சுவாமி. அதனால் ஹரா அப்படின்னா பரமேஸ்வரனையும் கூப்பிடலாம், சுப்பிரமணியரையும் அதை உபயோகப்படுத்தலாம். ஹரோஹரா. ஹரா அப்படின்னா விளக்கு அப்படின்னு அர்த்தம். பரமேஸ்வரனை கூப்பிட்டு ஹே ஹரா ஹரா, அதாவது என்னுடைய பாபங்களையும் துக்கத்தையும் கெட்ட சக்திகளையும் நீங்கள் விளக்குங்கள் அப்படின்னு, நோய்களையும் விரட்டுங்கள் அப்படின்னு அந்த சொல்லுக்கு அர்த்தம். ஹரஹரா அப்படிங்கிறது தான் ஹரோஹரா அப்படின்னு எல்லாரும் பக்தி தழும்ப எல்லாரும் சொல்கிறோம். அனைவரும் இந்த முருகன் மாநாட்டில் ஈடுபட்டு சுப்பிரமணியருடைய அனுகிரகத்தை அடைவோம். ராமராம்.